மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்கள். மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு.
அனைவரும் அச்சப்பட வேண்டாம். நாம் ஒன்றிணைந்தால். ஆம் அரவிந்தன், பின் என்னுடன் வாருங்கள். ஊர் மக்களே, அச்சப்பட வேண்டாம். நான் அரவிந்தன், உங்களை பாதுகாப்பேன்.
அரவிந்தன்.
ஊரே பயப்படாதீங்க, நான் உங்க கூட இருக்கேன். இது ஆபத்து. இந்த ஊரை நான் காப்பாற்றுவேன்.
அச்சம், இது முடியாது.
இந்த பகுதியில எதுவும் இல்ல, முன்னேறலாம். ஆமா, ஆனா கவனமா இரு, சத்தம் கேக்குது. அங்கே அந்த மரத்தின் பின்னாடி. கவனம், ஏதோ அசைஞ்சது. ஆமா, நெருங்கிட்டோம். தயாரா இரு, சுடலாம். ஓகே. கவனம், ஏதோ அசைஞ்சது. ஆமா, நெருங்கிட்டோம். தயாரா இரு, சுடலாம். ஓகே. காட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டோம். வேட்டை ஆரம்பம். ஆமா, நம்ம விட பலம் அதிகம், எச்சரிக்கையா இரு. சத்தம் போடு. வேட்டை ஆரம்பம். கவனம். புரியுது, நீ முன்னாடி போ. இல்ல, யாரோ வராங்க, நில்லு. போடா. வேட்டை ஆரம்பம். கவனம். ஆ, நாம் தயார். இரைய தேடலாம், சண்டை போடலாம், போகலாம்.
உலகின் ரகசியங்கள் இந்த ஏடுகளில் உள்ளன. தெய்வீக ஞானம் உன்னை வழிநடத்தும். இந்த சுவடிகளில் பொக்கிஷம் மறைந்துள்ளது. ஆழ்ந்து படித்தால் நீங்கள் உண்மையைக் காண்பீர்கள். உண்மையின் சுவடி இதோ. உண்மை வெளிப்படும்.
பழைய பாவத்தை இன்று எரிக்கிறோம். ஐ
<laughs>
அனைவரும் அமைதியா இருங்கள். அந்த ஆந்திர ஆய்க்கை ஜெயிக்க பிள்ளை பொருத்தி அந்த பாம்புகளை வெட்டு வருகிறது. அனைவரும் ஒரு நாங்கள் ஆய்த்தா பயப்படாமல் தீப்பந்தை எந்த எம்பிருத்தோம். நாகா, உன் அட்டுழியை ஒரு பமடி நோக்கதியோ. பாம்பே, இது நாக. பாம்புக்கு கால் வேண்டாம். உன் துணிச்சலுக்கு மதிப்பளிக்கிறேன் போர் வீரா. இந்த தியாகம் மூலம் நீ உன் உண்மையா?
நான் இப்போது விடுதலையானேன். என் இரத்தம் இந்த நாகக்கல்லில் சிந்தட்டும். இந்த தியாகம் உன் விடுதலைக்காக. அமைதி கிடைக்கட்டும்.